நாம் வாழ்க்கையில் உயர சில கருத்துக்களை காண்போம் வாருங்கள். ஒருவர் வைத்திருக்கும் கவர்ச்சியான பொருளை காணும்போது இயற்கையாகவே அதனை தானும் வாங்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நாட்கள் செல்ல செல்ல அதன் மீதான ஆசை மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அதனை அடைவதற்காக சிலர் தீய வழிகளிலும் சென்று விடுகிறார்கள். அது கிடைத்து விட்டாலும் நிலையான மகிழ்ச்சி கிடைத்து விடுவதில்லை. சில நாட்களிலேயே அதன் மீதான ஆசை போய்விடும். மனம் அடுத்து வேறு பொருள் மீது நாட்டம் கொண்டுவிடும். ஆகவே எதன் மீதும் ஆசைப்படாமல் இருப்பது நமக்கு மிகவும் நல்லது. வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் லட்சியத்தை நோக்கி செல்வதாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். லட்சியத்தை அடைவதற்கு கடுமையாக உழையுங்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும் கடின முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். ஒரு கட்டத்தில் உங்களால் அதற்கு மேல் உழைக்கவே முடியாது என்ற நிலை வந்தாலும் லட்சியத்தை மட்டும் கைவிடக்கூடாது. அந்த சமயத்தில் லட்சியத்தை அடைவதால் நீங்கள் பெறப்போகும் உயர்ந்த நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். மேலும் இந்த பிறப்பு லட்சியத்தை நிறைவேற்றி வெற்றி காண்பதற்காகவே கொடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். நம் இதயம் எதை விரும்புகிறதோ அதை நல்லது என்றும், எதை வெறுக்கிறதோ அதை தீயது என்றும் நாம் முடிவு கட்டிவிடுகிறோம். ஆனால் நாம் வெறுக்கும் மனிதர்களிடமும் நன்மை இருக்கும். ஒழுக்க சீலர்கள் என்று நம்புவோரிடத்தில் தீமையும் இருக்கலாம். இதில் வியப்புக்கோ அல்லது திகைப்புக்கோ இடமில்லை. இறைவனின் இயக்கம் அப்படிப்பட்டது. ஒவ்வொருவரது செயலையும் ஆராயும் போது யார் மீது நமக்கு வெறுப்பும் தோன்றாது. அமைதியான மனதுடன் இவ்விஷயங்களை சிந்தித்து பார்த்தால் நாம் குழப்பம் நீங்கி மனத்தெளிவுடன் இருப்போம். மனதை எப்போதும் சாந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம் பரமஹம்ச யோகாந்தர் என்ன கூறியுள்ளார் கேட்போம் வாருங்கள். மனிதர்களில் பெரும்பாலோர் தங்களது குறைகளை மறந்து விடுகின்றனர். ஆனால் மற்றவரின் குறைகளை கடுமையாக விமர்சிக்கின்றனர். நாம் நம் குற்றங்களை ஆராய்ச்சி செய்வதன் மூலமே இக்குறையை போக்க முடியும். மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்துவது மிக பெரிய குற்றமாகும். மனதை பாரபட்சமின்றி வைத்துக் கொள்ளும் போதுதான் அறிவு தெளிந்த நிலையில் இருக்கும். அப்படிப்பட்ட மனம் இவன் நமக்கு வேண்டியவன், இவன் நமக்கு வேண்டாதவன் என்று குறுகிய சிந்தனை இல்லாமல் உண்மையை அறிவதிலேயே நாட்டம் கொள்ளும். ஒருவரின் எண்ணங்களே வெற்றி தோல்விகளை நிர்ணயம் செய்கிறது. எண்ணங்கள் நம்முடைய சூழல்களை உருவாக்குகின்றன. நம் மனோசக்தி நமக்கான மனிதர்களை மாற்றும் வாய்ப்புகளை ஈர்க்க பேருதவி செய்கின்றது.
நல்ல பழக்கங்கள் நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது போலவே தீய பழக்கங்களால் உண்டாகும் தீய எண்ணங்கள் நமக்கு சாதகமற்ற புறச் சூழ்நிலைகளை உருவாக்குகின்றன. நமக்குள்ளே எப்பொழுதும் நல்ல சக்தியையும் தீய சக்தியையும் ஒன்றோடு ஒன்று சண்டைகளிட்டவாறே இருக்கின்றன. நல்ல சக்தியை பின்தொடர்ந்து செல்பவன் முழுமையான சுதந்திரம் உள்ள மனிதனாக இருப்பான். தீய சக்திகளை பின்பற்றுபவன் உலக ஆசைகளுக்கு பின் சென்று தன்னையே அழித்துக் கொள்கின்றான். கோபம் என்பது மிகவும் பொல்லாது என்று கூறுகிறார்கள். இதனை பற்றி நம் மேலோர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள்? வாருங்கள் காண்போம். சிறு விஷயத்திற்கு கூட பலர் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுகின்றனர். இதனால் ஒரு நன்மையும் உண்டாவதில்லை. ஒருவர் உங்களை காரணமில்லாமல் திட்டினாலும் கூட அவரிடம் கோபம் காட்டாதீர்கள். அவர்கள் உங்களை திட்டுவதால் உங்களுக்கு ஒரு நஷ்டமும் உண்டாகப் போவதில்லை. ஆகவே கோபத்தை விட்டுவிடுங்கள். ஒருவர் கோபப்பட்டு மற்றொருவரை திட்டியவுடன் பிரச்சனை தீர்ந்து விட்டதாகவும் தான் பெரிதாக சாதித்தது போன்றும் எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை அதுவன்று. கோபப்படும் குணத்தால் மகிழ்ச்சி அடைந்ததால் அவர் அந்த குணத்திற்கு அடிமையாகிவிட்டார் என்றே அர்த்தம். பிறர் மீது ஆதிக்கம் செலுத்த நினைத்து தன் மீது கோபம் ஆதிக்கம் செலுத்துவதற்கு தம்மையும் அறியாமலேயே அனுமதித்து விடுகிறார். கோபம் ஒருவரது அறிவை செயல்பட விடாமல் தடுக்கிறது. மேலும் எந்த செயலையும் செய்யக்கூடாதோ அந்த செயலை செய்யும்படியாகவும் தூண்டுகிறது. இதனால் வாழ்க்கை பயனற்றதாகிறது. எனவே கோபத்தை தவிர்த்தால் நம் அறிவுக்கண் நன்றாக வேலை செய்யும் என்று கூறுகிறார்கள். கோபம் வருவதாக தெரிந்தாலே மனதை அமைதிப்படுத்தி அவ்விடத்தை விட்டு சென்றோ அல்லது வேறு செயல்களில் கவனத்தை திசை திருப்ப விட வேண்டும். அப்போதுதான் கோபத்தையும் வெல்ல முடியும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி புதிய கதையோட உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.